Hi friends, Kaleesh kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் புட்டு எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லோரும் கொலக்கட்டை செஞ்சேன், நீங்கள் மட்டும் என்னங்க புட்டு செய்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக புட்டு ட்ரை பண்ணியிருக்கிறோம். வாங்க, அது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி 2 மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கணும். பாருங்கள், அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துங்க. வேகாமே பச்சையாகவே அந்த தோலை உரித்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த மரவள்ளி கிழங்குக்கு பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து அதை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், கிழங்கு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. பச்சையாகவே நல்லா சீவி எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வேக வச்சுருக்குறோம். ரொம்ப குழைய விட வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். முட்டை பதத்தில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா கழுவி எடுத்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துருங்க. தண்ணி விடாமல் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. இந்த புட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அதுக்கப்புறம் ராகி மாவு சேர்க்கணும். ஒரு 3 நான் வந்து ஒரு 5 4 பேர் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்குறோம். ஒரு 4 கரண்டி ராகி மாவு சேர்த்து இந்த மாதிரிங்க பொழு பொழுன்னு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்கா? தண்ணி விடக்கூடாது. அந்த அதில் இருக்கிற தண்ணியிலேயே வந்து நல்லா பரட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு இருக்குங்களா? தண்ணி விட வேண்டாம். இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கணும். நல்லா இடித்து ஒரு 4-3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது 2 ஆவிலே வெந்துடும். நல்லா இந்த மாதிரி வச்சு நல்லா வேக வச்சு, அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் தேங்காய் பூ போடணும். நல்லா தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் தேங்காய் முடி சேர்த்துங்க.
சேர்த்துட்டு
பாசிப்பயிறு வேக வச்ச பாசிப்பயிறு இதில் சேர்த்துருங்க.
வேக வச்ச பாசிப்பயிறு சேர்த்துட்டு கொஞ்சம் இனிப்பு நிறையா இருக்கிறதுக்காண்டி சீனி சேர்த்து கிளறி விட்டுட்டு
அப்புறம் கொஞ்சம் இனிப்பு நிறைய அதிகமாக இருக்கிற ஜீனி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிடுங்க. சூப்பரான சுவையான புட்டு ரெடிங்க. மரவள்ளி கிழங்கு ராகி புட்டு மாவு.
வெல் ஹலோ காய்ஸ்.